ஒரு 10 நிமிஷம் நீ அவ கூட பேசினா அவ மனசு மாறிடுவாமா. அதுக்கப்புறம் நான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மா, நீங்க எதுக்குமா இவ்வளவு தூரம் வரீங்க? நானே இன்னும் கொஞ்ச நேரத்துல நேரா உங்க வீட்டுக்கே வரேன்.
ஐயோ, உனக்கு எதுக்குமா சிரமம்?
அதெல்லாம் இல்லம்மா, எனக்கு அந்த பக்கம் ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நானே ஒரு டைம்ல வீட்டுக்கு வரேன்.
ரொம்ப நன்றிமா.
பரவாயில்லம்மா.
தனோ, நிலா உனக்கு நிறைய சிரமம் கொடுக்கறான்னு நினைக்கிறேன். ஆனா கொஞ்சம் கூட முகத்தை காட்டாம நிலாவோட மனச புரிஞ்சுகிட்டு இவ்ளோ தூரம் உதவி செய்யற. அத நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ செய்யற இந்த உதவிக்கு என்னன்னைக்கும் நாங்க கடமைப்பட்டிருக்கோம்.
ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? அவ சின்ன குழந்தை தானே, நானே நேர்ல வந்து பேசிக்கிறேன். சரிம்மா, நான் வச்சிடுறேன்.
சரிம்மா.